அனைவருக்கும் வணக்கம். தலை குனிந்து என்னை வாசித்தால் தலை நிமிர்ந்து உன்னை வாழ வைப்பேன் என்கிறது புத்தகம். வாசிப்பின் பழக்கத்தை அதிகரிக்கும் நோக்கத்திலும் கூட புத்தக திருவிழாக்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து நடத்தக்கூடிய ஏழாவது புதுக்கோட்டை புத்தகத் திருவிழா 2024 ஆம் ஆண்டிற்கானது ஆரம்பமாக உள்ளது. ஏழாவது புதுக்கோட்டை புத்தகத் திருவிழா ஜூலை மாதம் 27ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளது. இந்த புதுக்கோட்டை புத்தகத் திருவிழா நடைபெறக்கூடிய இடம் மாமன்னர் கல்லூரி விளையாட்டு மைதானம், புதுக்கோட்டை. மீண்டும் ஒரு முறை ஏழாவது புதுக்கோட்டை புத்தகத் திருவிழா ஜூலை மாதம் 27ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி நமது வாசிப்பு உலகத்தினை மேலும் விரிவுபடுத்திக் கொள்வோம். இப்பதிவினை இதுவரைக்கும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.